அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நம்ம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக கூட்டணி உறுதியாகி விட்டது என சொல்லப்பட்டக்கூடிய நிலையில தற்போது மேலும் சில கட்சிகள் இணைய வாய்ப்புள்ளதாகவும் அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வர்றதாகவும் சொல்லப்படுதுங்க. திமுக கூட்டணியில தேமுதிக, OPS, TTV தினகரனோடு இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் யாருக்கு எத்தனை சீட்டு அப்படின்ற ஒரு லிஸ்ட் தற்போது வெளியாகி மிகப்பெரிய அளவில் வந்து பரபரப்பை அரசியல் வட்டாரத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இது குறித்த விரிவான தகவலோடு இன்னும் பரபரப்பான தமிழக அரசியலை பற்றிய தகவலை தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே புகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திமுக கூட்டணி உறுதியாகி இருக்கக்கூடிய நிலையில தற்போது பார்த்தீங்க அப்படின்னா சில கட்சிகள் மேலும் இணைய வாய்ப்பு இருக்கிறதாக அதற்கான பேச்சுவார்த்தைகளும் தற்போது நடந்துட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. தமிழக சட்டசபை தேர்தல் அடுத்த சில மாதங்கள்ல நடைபெற போகிறதுங்க. அதிமுக, திமுக, நாம் தமிழர், தவெக அப்படின்னு நான்கு முனை போட்டி அமைகிறது இந்த தேர்தல் களத்துல அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில பார்த்தீங்கன்னா அதிமுக நூற்றி அறுபது இடங்கள்ல போட்டியிட போவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. மீதம் இருக்கக்கூடிய எழுபத்தி நான்கு இடங்களை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த கூட்டணியில பிரதான கட்சியான பாஜகவுக்கு இருபத்தி மூணு இடங்களும் அன்புமணி தலைமையிலான பாமகவிற்கு இருபத்தி மூன்று இடங்களும் ஒதுக்கப்படும் அப்படின்னு தெரிகிறது. இவர்களுக்கு நாற்பத்தி ஆறு இடங்கள் போக மீதம் இருக்கக்கூடிய இடங்கள் தமாக, புரட்சி பாரதம் உள்ளிட்ட கட்சிகளுக்கு பிரித்து தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில திமுக கூட்டணியில் திமுக நூற்றி எழுபது தொகுதிகளில் போட்டியிடும் என தெரிகிறது. மீதம் இருக்கக்கூடிய அறுபத்தி நான்கு தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்து கொடுக்கவும் திட்டமிட்டிருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. அதிமுக, திமுக ஆகிய இரு கட்சிகளுமே தங்களுடைய கூட்டணியை மேலும் வலுப்படுத்தும் முயற்சிகளில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்கிறது. அந்த வகையில அதிமுகவில் அங்கம் வகிக்கும் பாஜக மூத்த தலைவர்கள் விஜய் என்டிஏ கூட்டணிக்கு வர வேண்டும் என வெளிப்படையாகவே கேட்டிருக்காங்க. விஜய முதல்வர் வேட்பாளராக ஏற்கும் கட்சியுடனே கூட்டணி என்றும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னும் தவெக கூறிவிட்டதால் அதிமுக கூட்டணிக்கு வர வாய்ப்பில்லை என்பது ஊர்ஜிதமாகியிருக்கிறது. அதே போல விஜயகாந்த் கட்சிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நினைவு நாள்ல அவருடைய நினைவிடத்துல பார்த்தீங்க அப்படின்னா தற்போது வந்து சில பல விஷயங்கள்ல, அதாவது அஞ்சலி செலுத்த சென்றிருந்த பாஜக மூத்த தலைவர்கள் தேமுதிக என்டிஏ கூட்டணியில இணைய வேண்டும் அப்படின்னு கோரிக்கை விடுத்திருந்தாங்க. ஆனா தேமுதிக வரும் ஒன்பதாம் தேதி தேமுதிக மாநாட்டுல வைத்து யாருடன் கூட்டணி என்பதை அறிவிக்கும் என சொல்லியிருக்கிறது. மேலும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது ஆண்டு தேர்தலில் அதிமுகவுடன் தேமுதிக கூட்டணி வைத்த போது மாநிலங்களவை சீட் கொடுப்பதாக அதிமுக வாக்குறுதி அளித்துவிட்டு கொடுக்கவில்லை என்ற கோபம் பிரேமலதாவிடம் இருக்கிறது. அதே போல பாமகவில் தற்போது அன்புமணி பாமக, ராமதாஸ் பாமக அப்படின்னு இரண்டாக பிரிந்திருக்கிறது. இதுல அன்புமணி பாமக பாஜக கூட்டணியில் இடம்பெறுவார் என தெரிகிறது. ராமதாஸ் பாமக யாருடன் கூட்டணி அமைப்பார் என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. அதே மாதிரி டிடிவி தினகரனின் அமமுக, ஓபிஎஸ்ஸின் அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு கழகம் யாருடன் கூட்டணிக்கு செல்வார்கள் என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. இருவரும் நிச்சயம் அதிமுக பாஜக கூட்டணிக்கு செல்ல மாட்டார்கள் என்றே தெரியுது. ஏன்னா அவர்கள் இருவரும் முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியை ஏற்க மாட்டாங்க. அதனால தேமுதிக, ராம ராமதாஸ் பாமக, அமக, அமமுக, ஓபிஎஸ்ஸினுடைய அதிமுக உள்ளிட்டவைகளை தங்கள் கூட்டணிக்குள்ள எடுக்க திமுக முயற்சி வந்துட்டு இருக்காங்க. அதற்கான பேச்சுவார்த்தைகளை திமுக நடத்தியும் வந்துட்டு இருக்காங்களாம். ராமதாஸ் பாமகவுக்கு ஏழு இடங்களும் தேமுதிகவுக்கு எட்டு இடங்களும் வழங்க திமுக முடிவு செய்திருக்காங்க. தினகரன் ஓபிஎஸ்க்கு சேர்த்து எட்டு தொகுதிகளை ஒதுக்கவும் திமுக முடிவு செய்துள்ளதாக சொல்லப்படுகிறது. ஒருவேளை விசிகாவும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கூடுதல் சீட்டு கேட்டா அவர்களுக்கு அவ்வாறு ஒதுக்க தாங்கள் போட்டியிடும் தொகுதிகளில் ஒன்றிரண்டை குறைத்து கொள்ளவும் திமுக முடிவு செய்திருக்காங்களாம். திமுக பேச்சுவார்த்தையின் அடிப்படையில யாருக்கு எத்தனை தொகுதிகள் என்பதை இப்ப நாம பார்க்கலாம். அதாவது திமுகவுக்கு நூற்றி எழுபது இடங்கள், காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இருபது இடங்கள், விசிகாவுக்கு எட்டும், மார்க்சிஸ்டுக்கு மூன்று இடங்களும், கம்யூனிஸ்டுக்கு மூன்று இடங்களும், மதிமுகவுக்கு இரண்டும், மனிதநேய மக்கள் கட்சிக்கு இரண்டும், இந்திய முஸ்லிம் லீக்குக்கு இரண்டும், கருணாஸ் கட்சிக்கு ஒன்றும், பாமக ராமதாசுக்கு ஏழும், தேமுதிகவுக்கு எட்டும், ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோருக்கு இணைந்து எட்டும் அப்படின்னு கட்சிகள் வந்து இடங்கள் கொடுக்கறதாக லிஸ்ட் வந்து தெரிவித்திருக்காங்க. அண்மையில சேலத்துல நடந்த பாமக பொதுக்குழு கூட்டத்துல கலந்து கொண்ட செயல் தலைவர் தலைவர் ஸ்ரீகாந்திமதி வரக்கூடிய தேர்தலில் இருபத்தி ஐந்து எம்எல்ஏக்களுடன் சட்டசபைக்குள்ள செல்லும், ஆட்சியில பங்கு பெறுவோம் என தெரிவித்திருந்தாங்க. ஆனா இவர் சொல்வது போல யாருமே பிரிந்து கிடக்கும் பாமகவுக்கு இருபத்தி ஐந்து தொகுதிகளை கொடுக்க மாட்டாங்க. அதனால ஒற்றை இலக்கத்தில் தான் சீட்டு கிடைக்கும். அதே போல ஆட்சியில் பங்கு என்பது அதிமுகவும் திமுகவும் எப்போதும் ஊக்குவிக்காது. எனவே தொண்டர்களை உற்சாகப்படுத்த காந்திமதி அவ்வாறு பேசியிருக்கலாம். ஆனா உண்மை நிலை இதுதான் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கிறதோ குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னே கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவதே தனது ஒரே இலக்கு அப்படின்னு சசிகலா சென்னையில திட்டவட்டமாகவே தெரிவித்தும் இருக்காங்க. புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு போயஸ் கார்டன்ல இருக்கக்கூடிய ஜெயலலிதாவின் இல்லத்துல தன்னுடைய ஆதரவாளர்களை சந்தித்த அவங்க தமிழகத்துல தற்போது சட்டம் ஒழுங்கு மிகவும் மோசமடைந்து விட்டதாக குற்றம் சாட்டியிருந்தாங்க. திருத்தணி மற்றும் திருப்பூரில் நடந்த வன்முறை சம்பவங்களை சுட்டிக்காட்டிய அவங்க காவல்துறை சுதந்திரமாக செயல்படவில்லை என்றும் முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு நிர்வாகம் செய்ய தெரியல அப்படின்னு விமர்சித்திருந்தாங்க. மேலும் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் விவசாயிகள் என பல்வேறு தரப்பினரும் திமுக ஆட்சியில தொடர்ந்து போராடி வருவதாக அவர் குறிப்பிட்டிருந்தாங்க. தமிழகத்துல ரவுடி சத்தத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றும் மக்கள் நலன் காக்கப்பட மீண்டும் அம்மா ஆட்சி அமைய வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டாங்க. வரக்கூடிய தேர்தலில் திமுகவிற்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்டினா மட்டுமே தமிழகம் வளர்ச்சியான பாதையில செல்லும் அப்படின்னும் திமுக அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதே தனது முக்கிய வேலை என்றும் அவர் உறுதியாக கூறியிருக்கிறதோ குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம தமிழக அரசியல்ல கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தைகள் சூடுபிடித்திருக்கக்கூடிய நிலையில O P S மற்றும் T T V Dinakaran ஆகியோர் தமிழக வெற்றி கழகத்துடன் இணைவதை தடுக்க பாஜக மேலிடம் தீவிர முயற்சியை எடுத்து வந்துட்டு இருக்கு. பொங்கல் பண்டிகைக்குள் இவர்கள் தவெக கூட்டணிக்கு வந்து விடுவார்கள் என செங்கோட்டையன் நம்பிக்கையுடன் கூறி வரக்கூடிய வேளையில மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்களை தேசிய ஜனநாயக கூட்டணியிலேயே வைத்திருக்க விரும்புவதாக தெரிகிறது. பாஜக தரப்புல தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டாலும் O P S மற்றும் தினகரன் தரப்புல இருந்து இதுவரைக்கும் எந்த ஒரு இறுதி முடிவும் அறிவிக்கப்படல. இதற்கிடையில T T V Dinakaran தன்னுடைய கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனையையும் நடத்தி வருவதுடன் சில தொகுதிகளுக்கு வேட்பாளர்களையும் தன்னிச்சையாக அறிவிக்க தொடங்கிவிட்டார். ஆண்டிப்பட்டி மற்றும் முசிறி போன்ற பகுதிகளில் அமமுக போட்டியிடும் என்பதை உறுதி செய்திருக்கக்கூடிய அவர் தங்களின் யதார்த்தமான பலத்தை புரிந்து இடங்களை ஒதுக்கும் கூட்டணியிலேயே இணைய விரும்புவதாக தெரிவித்திருக்கார். பாஜக அழுத்தம் கொடுத்தாலும் தாங்கள் ஏற்கனவே அறிவித்த தொகுதிகளை ஒதுக்கும் பட்சத்தில் மட்டுமே கூட்டணி குறித்து பரிசீலிப்போம் என்ற நிபந்தனையுடன் அமமுக காய் நகர்த்தி வருவது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் தமிழ்நாடு பயணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் மையமாகவே கொண்டும் இருக்கிறது. இது தமிழக அரசியல்ல ஒரு புதிய திருப்பு முனையை ஏற்படுத்துமா அப்படின்ற எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. திராவிட அரசியலின் கோட்டையாக நீண்ட காலமாக பார்க்கப்படக்கூடிய தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலை நோக்கி மீண்டும் அரசியல் களம் சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கிறது. இந்த சூழல்ல மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஜனவரி நான்காம் தேதி தமிழ்நாடு வருகை தருகிறார். இது ஒரு வழக்கமான அரசியல் பயணம் கிடையாது. தெற்குல பாஜகவின் அரசியல் அடித்தளத்தை வலுப்படுத்தும் திட்டமிட்ட முன்னேற்றமாகவே அரசியல் வட்டாரங்கள் இதை மதிப்பிடவும் செய்கிறாங்க. இந்த இரு நாள் பயணத்தின் தொடக்கம் புதுக்கோட்டையில நடைபெறுகிறதோ குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாகவே சொல்லப்படுகிறதுங்க. அது அது மட்டும் இல்லாம தற்போது பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் வந்து தமிழகத்தில் வந்து பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து முன்னெடுத்த தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் யாத்திரையின் நிறைவு விழாவில் அமித்ஷா பங்கேற்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த யாத்திரை திமுக ஆட்சியை நிதி முறைகேடு, நிர்வாக தோல்வி, நிதித்துறையின் செயலிழப்பு போன்ற குற்றச்சாட்டுகளுடன் விமர்சித்ததும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் நிதியும் சரியில்லை, நீதியும் இல்லை என்ற வாசகம் பாஜகவின் முக்கிய அரசியல் குற்றச்சாட்டாக முன்வைக்கப்படுதுங்க.